மாதங்கி ஜெயந்தி ஒரு மனிதனின் தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாள் மாதங்கி ஜெயந்திங்க. எந்த நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு வந்தோமோ அதை உச்சக்கட்டத்தை அடையணும்னா ரெண்டு விஷயம் இருக்கணுங்க எப்பவுமே. ஒன்று, நம்ம செய்யக்கூடிய வேலை, அதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய திறமை, இது ஒரு கை மாதிரி. இன்னொன்று தெய்வத்தின் அருள். இந்த திறமைங்கிறது 1%, அதாவது எவ்வளவு பெரிய திறமையாக இருந்தாலும் அது 1% தான். ஆனால் கடவுளுடைய அருள் 99% இருக்க வேண்டும். இந்த சக்தி நம்ம கூட ரெண்டும் ஒன்றாக சேரும் பொழுது ஒரு மனிதன் உச்ச கட்டத்தை அடைகிறான், எந்த துறையாக இருந்தாலும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு கார் ஓட்டிட்டு போறீங்க. கோயம்புத்தூரிலிருந்து சென்னைக்கு நீங்கள் கார் ஓட்டிட்டு போறீங்க. ரொம்ப திறமையான டிரைவர், அற்புதமான கார் வச்சிருக்கிறீங்க. ஓட்டிட்டு போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் கூட இது வரைக்கும் பண்ணலை. ரொம்ப அற்புதமாக சிறப்பாக நீங்கள் ஓட்டிட்டு போய் சேர்ந்துட்டீங்க. நாம் என்ன சொல்லுவோம்னா, எவ்வளோ திறமையாக நான் ஓட்டிட்டு வந்துட்டேன் பாருடா, என்னை யாருமே தொடல, என்ன ஒரு டிரைவிங் பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக உண்மைதான், உங்களுடைய திறமை ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, வாஸ்தவம் தான். ஆனால் அது வெறும் 1% தாங்க. நீங்கள் வண்டி ஓட்டிட்டு திறமையாக போயிருக்கீங்க, நீங்கள் மட்டும் ஆக்சிடெண்ட் பண்ணாமல் போல, உங்களை தாண்டி ஒரு ஆயிரம் ஆயிரம் வாகனங்கள் சென்று இருக்குது. அத்தனை பேரும் ஒழுங்காக ஓட்டியிருக்கிறான். நீங்கள் போன பாதையில் எந்த ஒரு பொருளும் குறுக்க வரல, ஒரு நாய் வரல, ஒரு ஆடு வரல, ஒரு மாடு வரல, அது எல்லாமே சரியாக நடந்திருக்குது. நீங்கள் போகிற வழியில் ஒரு இடி இடிக்கலை, உங்களுடைய கண் பார்வை சரியாக இயங்கி இருக்கிறது, உங்களுடைய உடம்பு சரியாக இயக்கத்தில் இருந்தது, கார் டயரு எதுவும் வெடிக்கலை. இது மாதிரி ஒரு 1000 அம்சங்கள் உங்களை தாண்டி எல்லாமே சரியாக நடந்திருக்கிறது. ஸோ இதில் இது எது வேணா என்ன வேணா நடந்திருக்கலாம் நீங்கள் உங்களுடைய முழு பயணத்தில். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய திறமை இதில் 1%, என்னுடைய சுத்தி நடந்த அத்தனை விஷயமும் இது கடவுளின் அருள் என்று சொல்கிறோம். அதே போல தாங்க வாழ்க்கையும் ஒரு சின்ன பயணத்திலேயே நமக்கு இந்த அருள் தேவைப்படுது. இதுதான் இந்த இயற்கையின் ஒரு முக்கிய ஒரு ரகசியம்.
இந்த ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒரு தேவி உருவம் இல்லாமல் அருவமாக எல்லா இடத்திலையும் வியாபித்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி. இந்த சக்தியினுடைய அருள் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் தலையெழுத்தே மாத்திரலாம். என்ன வேணா நடக்கும், உங்களுக்கு என்ன வேணா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில உங்களுக்கு என்னெல்லாம் வேணுங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு மனுஷனுக்கு ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்து சந்தோஷம் வேணும், நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கணும், என் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், எனக்கு நோய் நொடியே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் செய்யற தொழில் பிரமாதமா இருக்கணும். நினைச்சு பார்க்கும் நான் எந்த துறையில நான் இருக்கணும், அதுல நான் தான் உச்ச கட்டத்தை அடையணும். எனக்குள்ள எப்பொழுதுமே என்னுடைய சிந்தனை ரொம்ப சீராக இருக்க வேண்டும். எனக்கு செல்வம் கொட்டு கொட்டுன்னு கொட்டணும். பணம் இல்லைன்னா எப்படி? எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு நான் எப்ப போகணும்னு நினைச்சாலும் நான் போகணும். என் குடும்பம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். இது மாதிரி நமக்கு ஏகப்பட்ட விஷயம் உங்களுக்கு தேவைப்படுது. சரி, இத கடவுளிடத்தில் போய் நாம கேட்கிறோம், இதெல்லா செல்வத்தையும் எனக்கு கொடுப்பா அப்படின்னு நம்ம கேட்க தேவையில்லை. அதாவது இது எல்லாத்தையும் அடைவதற்கு ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்த இறை சக்தி அல்லது நீங்க பிரபஞ்ச சக்தி அல்லது இந்த அருள் அப்படின்னு நாம சொல்றது எல்லாத்துக்கிட்டையும் நீங்க ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும். என்னன்னா இதற்கான ஞானம்ங்க, wisdom. Wisdom is the ultimate wealth. அதாவது ஞானம் ஒன்றுதான் இது எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு வரும். 16 செல்வத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு வரக்கூடிய சக்தி ஞானம் தான். ஸோ நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். நம்ம வாழ்க்கை இன்னைக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த ஒரு நாள்ல உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை அங்க நாங்க உருவாக்க போறோம். பலவிதமான நிகழ்ச்சிகள் இருக்க போகிறது, சத்சங்கங்கள் இருக்கும், நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, அடுத்த நாள் காலையில யாகம் ஒன்று ஆரம்பிக்க போகிறோங்க. மாதங்கிக்காக செய்யக்கூடிய ஒரு யாகம். மாதங்கிங்கிறது ஒன்றும் இல்லை, இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சக்தியை ஆவாகனம் செய்ய போகிறோம். அதாவது கடவுளையே வர வைக்கக்கூடிய ஒரு பெரிய ரிச்சுவல் தாங்க யாகம். அதற்காகத்தான் அந்த மாதங்கி யாகம் என்ற ஒரு யாகத்தை அன்று அனுசரிக்க போகிறோம். ஸோ இந்த நாளில் வந்து அத்தனை பேரும் இந்த மாதங்கி ஜெயந்தியை அனுசரிக்குமாறு உங்களை எல்லாம் நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த அற்புதமான நாளில் உங்களுக்கு 16 செல்வமும் கிடைத்து இந்த ஞானமும் கிடைத்து அதன் மூலியமா உச்ச கட்டத்தை அடையணுங்கிறத வாழ்த்தி உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். மாதங்கி ஜெயந்தி. நமஸ்காரம்.